Property law one மிக முக்கியமான டாபிக் தான் இந்த doctrine of part performance. அதாவது தமிழில் பகுதி நிறைவேற்றல் கோட்பாடு அப்படின்னு சொல்லுவாங்க. அடிக்கடிக்கு கேட்கக்கூடிய ஒரு கொஸ்டினாக தான் இதை பார்க்குறோம். கொஸ்டின் பாருங்கள், பகுதி நிறைவேற்றல் கோட்பாட்டை விளக்குக. ஸோ இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸை பற்றி ஒரு விவரங்களை சொல்ல சொல்கிறாங்க, அதோட டெஃபினேஷன் என்னன்னு சொல்ல சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்திய மற்றும் ஆங்கில சட்டத்திற்குள்ள வேறுபாடுகளை குறிப்பிடுக குறிப்பிடவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த இங்கிலீஷ் லாவில் இருக்கிற கான்செப்டையும் இந்தியன் லாவில் இருக்கிற கான்செப்டையும் இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கிற வேறுபாடுகளை சொல்லுங்க அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் உங்களுக்கு இங்கே ஃப்ரேம் ஆயிருக்கு. இந்த ஒரு ஃப்ளோ சார்ட் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ்னால் என்னன்றதை புரிஞ்சுக்கிட்டேன்னா நம்மளுக்கு மிக எளிமையாக மற்ற கான்செப்ட்லாம் புரிய வந்துடும். அதற்கான தனி ஃப்ளோ சார்ட்டுக்கு நம்ம போகலாம் இப்போ. சரி, நம்ம அதற்கான தனி ஃப்ளோ சார்ட்டுக்கு வந்துட்டோம். ஒரு இல்லுஸ்ட்ரேஷனோட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகுதி நிறைவேற்றல் கோட்பாடு, doctrine of part performance. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட் வரையப்பட்டிருக்கு, இந்த இடத்துல இன்னொரு டாக்குமெண்ட் வரையப்பட்டிருக்கு. அந்த டாக்குமெண்ட்டுக்கு நேம் பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் ஏன்னு கொடுக்கப்பட்டிருக்கு. சேல்ஸ் டாக்குமெண்ட் பார்ட் ஒன். இந்த இடத்துல ரொம்ப முக்கியமாக நீங்கள் நோட் பண்ண வேண்டியது இந்த பார்ட் ஒன்று. ஸோ ஏதோ ஒரு பார்ட்டு அப்படின்ற அர்த்தம், ஒரு பகுதின்னு அர்த்தம். அதன் பிறகு டாக்குமெண்ட் பி, இந்த டாக்குமெண்ட்டுடைய பேர் பி அப்படின்னு வச்சு வைக்கப்பட்டிருக்கு. சேல்ஸ் டாக்குமெண்ட் பார்ட் டூ அப்படின்னு இதற்கு பெயரிடப்பட்டிருக்கு. இப்போ அப்படியே கீழே வந்தீங்கன்னா document A plus document B, இந்த ரெண்டுத்தையும் சேர்த்தன்னா, இந்த ரெண்டுத்தையும் சேர்க்கும் போது என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டாக்குமெண்ட் கம்ப்ளீட்டட் ஆகுது. ஒரு லேண்ட் இருக்கு, ஓகேங்களா. இந்த லேண்டை ஏ என்கின்ற நபர் வாங்க போறாரு, பி என்கின்ற நபர் விற்க போறாரு. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு பார்ட் அமௌண்ட் இருக்குது. இந்த இடத்துல முக்கியமான டாபிக் அமௌண்ட் பேஸ்ட் தான், சரிங்களா. பார்ட் அமௌண்ட் இருக்குது. ஒரு த்ரீ லேக்ஸை ஒரு பார்ட் பேமெண்ட்டாக கொடுக்குறாரு. பார்ட் பேமெண்ட்டாக கொடுத்து அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டாக்குமெண்ட்டை ரிட்டர்ன் பண்ணிக்கிறார். இந்த மாதிரி நான் த்ரீ லேக்ஸு இந்த தேதியில் இத்தனை சாட்சிகளுக்கு முன்னாடி நான் கொடுத்துருக்கேன், என்ன விஷயத்திற்காகனா இந்த லேண்டு வாங்குற பர்பஸுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு டிராஃப்டை ரெடி பண்ணி அதில் எல்லாரும் சைன் போடுறாங்க. இது பார்ட் ஒன்னாக மாறுது. ஸோ இன்னமும் இந்த கன்சிடரேஷன் கம்ப்ளீட் ஆகலை. அதாவது டோட்டல் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா தேர்ட்டீன் லேக்ஸு, த்ரீ லேக்ஸ் தான் கொடுத்துருக்காரு, ரிமைன் டென் லேக்ஸ் இருக்குது. பார்ட் பேமெண்ட்டு பண்ணியாச்சு, that is part performance. இன்னும் அதர் இன்னும் பார்த்தீங்கன்னா அதர் பார்ட் இருக்கு இல்லைங்களா. அதர் பார்ட் எப்படி முடிப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதற்கு தனி டாக்குமெண்ட் போடுறாங்க. சேல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சேல்ஸ் டாக்குமெண்ட் இல்லாமல் இவங்களுக்குள்ள நடைபெறுகின்ற ஒரு விவகாரங்கள் விவகாரங்கள் அதாவது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போகாமல் அதற்கு முந்தைய நடக்கக்கூடிய விவகாரங்களை தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாருன்னா ஒரு டென் லேக்ஸ் கொடுக்குறாரு. அதற்கு பார்ட் பி அப்படின்லாம் டாக்குமெண்ட் பி அப்படின்ற நேமில் அகைன் இன்னொரு பார்ட் டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணுறாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா thirty three lakhs plus ten lakhs thirteen lakhs வந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக இது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் ரிவோக் ஆகிடுது. ஆட்டோமேட்டிக்காக அது கலைஞ்சு போயிடுது. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சேல் டீடு சப் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸில் போயிட்டு ஒரு சேல் டீட் போட்ட உடனே இந்த பொசிஷன் இந்த இந்த லேண்டு பார்த்தீங்கன்னா ஏக்கு மீ ஏக்கு பார்த்தீங்கன்னா சொந்தமாக மாறிடும். இதுதான் பார்த்தீங்கன்னா பார்ட் பெர்ஃபார்மன்ஸுடைய கான்செப்ட். அது மட்டும் இல்லாமல் இவங்க ஏ அண்ட் பி என்ற டாக்குமெண்ட் போட்டது ரெண்டு கம்ப்ளீட் ஆனவுன்னு ரிவோக் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடையாது. அது சப் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் என் ரெஜிஸ்டர் ஆகும்போது தான் இது ஃபுல்ஃபில் ஆகும். இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ்ன்றது ஃபுல்ஃபில் ஆகும். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு கொஸ்டின் மார்க்கில் நின்றுட்டே தான் இருக்கும். இந்த இடத்துல நினைவில் கொள்கைகளை பார்த்தீங்கன்னா மந்த்லி இன்ஸ்டால்மெண்ட் ஸ்கீமை நீங்கள் நினைவில் வச்சுக்கிட்டீங்கன்னா இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு ஐடியா கிடைச்சிரும் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. அதாவது மந்த்து மந்த்தாக பார்ட்டு பார்ட்டாக பார்ட்டு பார்ட்டாக பார்ட்டு பார்ட்டாக கட்டுறீங்க நீங்கள் வாங்கக்கூடிய நிலத்துக்கு. ஓகேங்களா? நீங்கள் பொசிஷனில் இருப்பீங்க, உங்களுடைய லேண்ட்லேயோ இல்லை உங்களுடைய அப்பார்ட்மெண்ட்லேயோ நீங்கள் பொசிஷனில் இருப்பீங்க. மந்த்து மந்த்தாக ஒரு அமௌண்ட்டை நீங்கள் கட்டுறீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு டென் தௌசண்ட் கட்டுறீங்கன்னு வச்சுப்போமே, டென் தௌசண்ட் நீங்கள் கட்டிக்கிட்டே வரீங்க. இத்தனை வருஷம்னு இருக்குது. அத்தனை வருஷத்துக்கு முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பேங்கர்ஸு உங்கள் பேரில் அந்த சேல் டீடை மாற்றி கொடுப்பாங்க. அது வரைக்கும் யாருடைய பேரில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பேங்கர்ஸுடைய நேமில் தான் உங்களுடைய சேல் டீடு இருக்கும். பார்ட்டு பார்ட்டாக பார்ட்டு பார்ட்டாக அமௌண்ட்டை கட்டி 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 இந்த இன்ஸ்டால்மெண்ட்டை நீங்கள் ஃபுல்ஃபில் பண்ணும்போது தான் உங்களுடைய பேருக்கு டைட்டில் மாறும். இதுதான் கான்செப்ட். இந்த இடத்துல இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் செக்ஷன் டென்னை வந்து டிஃபைன் பண்ணி சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எழுதக்கூடிய இந்த பார்ட்டு டாக்குமெண்ட் செக்ஷன் டென்னை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும் அப்படின்றாங்க. எந்த ஒரு இல்லீகல் ஆக்டிவிட்டிஸும் இருக்கக்கூடாது, எந்த ஒரு அப்நார்மல் வேர்ட்ஸும் இருக்கக்கூடாது, தேவையில்லாத ஒரு கான்செப்ட் சட்டத்திற்கு புறம்பாக இருக்கக்கூடாது அப்படின்ற விவகாரங்கள் எல்லாம் இதில் இருக்கணும். அப்படி இருக்கணும்னா செக்ஷன் டென்னை வந்து சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணும் அப்படின்ற ஒரு விவகாரத்தையும் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்ட் இல்லாமல் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டை இன்விஜிலேட்டர்கிட்ட கொடுக்கவே கொடுக்காதீங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா செக்ஷனை மென்ஷன் பண்ணியிருக்காங்க, section fifty three A. So இந்த மாதிரி ஏன்ற ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். அந்த அமெண்ட்மெண்ட் இயர் பார்த்தீங்கன்னா இன் நைன்டீன் டுவெண்ட்டி நைனில் அமெண்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க, Transfer of Property Act in eighteen eighty two கான்செப்டில். இப்போ இந்தியன் லாக்கும் இங்கிலீஷ் லாக்கும் இருக்கிற வேறுபாடுகளை நம்ம பார்க்கலாம். இன்னொரு ஃப்ளோ சார்ட்டுக்கு போனால் மிக எளிமையாக புரிய வந்துடும்.
ஆக்சுவலாக இந்த ஃப்ளோ சார்ட்டில் இருக்கிற விவகாரங்களை மட்டும் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா கூட போதும், உங்களுடைய ஆன்சர் பார்த்தீங்கன்னா ரொம்ப நேர்த்தியாக வருவதற்கு மிக அதிக வாய்ப்புகள் இருக்குது. சரி, essential need of part performance இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் லாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கான்செப்ட் இருக்கணும், இந்தியன் லாவை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ கான்செப்ட் இருக்கணும். என்ன சொல்ல வருது இங்கிலீஷ் லா அப்படின்னு பார்த்தீங்கன்னா பை ஓரலாக இருந்தால் போதும் அப்படின்னு சொல்லுது. அதாவது வாய்மொழியான வார்த்தைகள் இருந்தால் போதும் இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் அப் பார்ட் பெர்ஃபார்மன்ஸ்னு சொல்லுது. இந்த லேண்டை நான் வாங்க போகிறேன், இந்தப்பா ஒரு மூணு டாலர் இல்லை முப்பதாயிரம் டாலர் பிடிங்க, நான் வந்து மிச்சத்தை கொடுத்துட்டு உங்கள் லேண்டை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒரு ஓரலாக சொன்னால் போதும். ஆனால் இந்தியன் லால அப்படி கிடையாது, பை ரிட்டர்னில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. அதான் அதுவும் இல்லாமல் இண்டி இந்தியன் கான்ட்ராக்ட் ஆக்டில் இருக்கிற செக்ஷன் டென்னை சாட்டிஸ்ஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சாதாரணமாக எழுதி கொடுத்தா மட்டும் போதாது, அதிகபட்ச ஒரு வேலிடான ஒரு concept section ten of Indian Contract Act தான். நீங்கள் எடுத்து படித்து பாருங்கள், இதற்கென தனி வீடியோ இருக்குது. நீங்கள் போக முடியாதவங்க லாஸ்ட் மினிட்ல ப்ரிப்பரேஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த இடத்துல தனியாக ஒரு சார்ட்டும் கொடுக்கப்பட்டிருக்கு. Indian Contract Act section ten என்னத்தை சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆஃபரர் இருக்கணும்னு சொல்லுது, ஆஃபரி இருக்கணும்னு சொல்லுது. அதாவது section two A, section two B and two C இருக்கணும்னு சொல்லுது. ஒரு கன்சிடரேஷன் அமௌண்ட் இருக்கணும்னு சொல்லுது. அதாவது இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸில் நீங்கள் டாக்குமெண்ட் போடும்போது ஒரு சம் லேக்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் ஆகுது இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு கன்சிடரேஷன் இருக்கணும்னு சொல்லுது. அதற்குண்டான செக்ஷன் டூ டின்றதை மென்ஷன் பண்ணி சொல்லியாச்சு. அதுக்கப்புறம் இது எல்லாம் சேர்ந்து ஒரு அக்ரிமெண்ட்டாக ஃபார்ம் ஆகுது, ஓகேங்களா. அது செக்ஷன் டூ இன்னு சொல்லுது. இப்போ தான் விஷயமே நடக்குது, என்ஃபோர்ஸ்மெண்ட் என்ஃபோர்ஸ்மெண்ட் பை லா. அதாவது இப்போ தான் பார்த்தீங்கன்னா லா வந்து இன் உள்ள என்ட்ரி ஆகுது இந்த அக்ரிமெண்ட்டுக்குள்ளே. லா உள்ள என்ட்ரி ஆன உடனே என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இந்த மேலே இருக்கிற கான்செப்ட்டு கான்ட்ராக்டாக மாறுது, செக்ஷன் டூ ஹெச்சாக மாறுது. ஸோ இவ்வளோ விவகாரங்கள் இருக்கக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த section ten of Indian Contract Act in eighteen seventy two அப்படின்றத மிக தெளிவாக சொல்லுது. இதெல்லாம் உங்களுடைய ஆன்சர் ஷீட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. ஸோ பை ரிட்டன்னா இவ்வளோ விவகாரங்கள் இருக்கணுன்றதுக்காக தான் இவ்வளோ தூரம் சொல்கிறேன். அதுக்கடுத்தது இங்கிலீஷ் லால பார்த்தீங்கன்னா no need possession of property. அவங்க ப்ராப்பர்ட்டியில் உள்ளே இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஜஸ்ட் ஓரலாக சொல்லிட்டு இது என்னுடைய லேண்டுக்காக நான் கொடுக்குற அட்வான்ஸ்னு சொல்லிட்டு போயிட்டா போதும், இங்கிலீஷ் லால கடமை முடியுது. ஆனால் நம்ம இந்தியன் லால பார்த்தீங்கன்னா பொசஷன் கம்பல்சரின்னு சொல்லிட்டாங்க. அந்த இடத்துல நீங்கள் இருக்கணும், அந்த அப்பார்ட்மெண்ட்டில் நீங்கள் இருக்கணும், அந்த பொசஷன் உங்களுடைய கண்ட்ரோலில் இருக்கணும், வேலி போட்டிருக்கணும், காம்பவுண்ட் போட்டிருக்கணும், இந்த மாதிரியான விவகாரங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ இருந்தும் இது பார்த்தீங்கன்னா ஆக்டிவ் ஈக்விட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆக்டிவிட்டி ஈக்விட்டினா என்னன்னு பார்த்தீங்கன்னா செயல்படுத்தக்கூடிய முறை, மிக எளிமையாக செயல்படுத்தக்கூடிய முறை. இதில் ஏதாச்சும் தவறுகள் நடைபெறும் பொழுது இவர் பார்த்தீங்கன்னா ஏ ஏ என்கின்ற நபர் வந்து நான் அட்வான்ஸ் கொடுக்குறாரு, பி என்கின்ற நபர் அதை வாங்கிக்கிறாரு, பி பார்த்தீங்கன்னா ரிஃப்யூஸ் பண்ணுது அப்படின்னா ஏன் நான் வாங்கிக்க மாட்டேன்னு சொல்லுது. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏதாச்சும் ஒரு டிஸ்பியூட் அரைஸ் ஆகும்போது இந்த இந்த இடத்துல நடக்கக்கூடிய அந்த சூட்டு ரொம்ப செயல்படுத்த தன்மை கூடியதாக இருக்கும், மிக ஆக்டிவாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியே நம்ம இந்தியன் லால வந்தீங்கன்னா பாசிவ் ஈக்விட்டி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மந்த நிலையில் நடக்கும் இந்த வழக்குகள் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது இங்கிலீஷ் லால பை ஓரலில் இருக்குது, பொசஷன் கம்பல்சரி கிடையாது. அப்படி இருக்கும்போதே அந்த விவகாரங்கள் ஆக்டிவாக இருக்குது. ஆனால் இந்தியன் லால பை ரிட்டர்னில் இருக்குது, அதுவும் செக்ஷன் டென்னை வேறு சாட்டிஸ்ஃபை பண்ணியிருக்கணுமா, பொசஷன் கம்பல்சரி, அந்த இடத்துல நம்மளுடைய கான்ட்ரிபியூஷன் இருந்துக்கிட்டே இருக்கணும். அப்படி இருக்கும்போதும் இந்த வழக்கானது எப்படி நடக்கும், மந்த நிலையில நடக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. காரணங்கள் பல்வேறு காரணங்கள் இருக்குது. நம்மளுடைய பாப்புலேஷன், அதுக்கப்புறம் நம்மளுடைய சாவரின் ஃபங்க்ஷன், இந்த மாதிரி பல விவகாரங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா இன் அதாவது பகுதி நிறைவேற்றல் கோட்பாடுகள் இந்திய மற்றும் ஆங்கில சட்டத்திற்குள்ள வேறுபாடுகள். ஸோ இவ்வளோ விவகாரங்கள் நீங்கள் எழுதினா போதும். அதுக்கப்புறம் இந்த ஒரு கான்செப்டை நீங்கள் எழுதிட்டா போதும். ஆரிஜின் ஆஃப் this concept, இந்த பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் எங்கேருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துலேருந்து வந்தது. அதனால தான் நம்ம இங்கிலீஷ்லான்னு அதை சொல்கிறோம் நம்ம. இன் இந்தியா, இந்தியாவில் எப்போ வருதுன்னு கேட்டிங்கன்னா அமெண்ட்மெண்ட் ஆகி வருது. The concept of in nineteen twenty nine of T P Act in eighteen eighty two under section fifty three A. இவ்வளோதான் விவகாரங்கள், வேறு ஒன்றுமே கிடையாது. பார்ட் பெர்ஃபார்மன்ஸ் கம்ப்ளீட்டட். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.